கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஊழிய அழைப்பு என்ற தலைப்பிலே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஊழியத்தின் அழைப்பை நீங்கள் எப்படி உறுதி செய்ய முடியும்? சரியான அழைப்பு என்றால் என்ன? அதை உறுதி செய்வது எப்படி? அழைப்பு என்பது மனித வார்த்தைகளால் வரையறுத்து விளக்கம் சொல்ல முடியாத ஒன்று. அது ஒரு ஆவிக்குரிய காரியம். அதை மூல அறிவிலேயோ ஜென்ம சுபாவ மனிதர்களாலோ விளங்கி கொள்வது ரொம்ப கடினமான காரியம். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பதினாலு தயவுசெய்து வாசிங்க. நீங்கள் முதலாவதாக உள் உணர்வு, நாமாகவே இந்த ஊழியத்தை செய்ய தெரிந்தெடுப்பது அல்ல, ஆண்டவர் தான் நம்ம தெரிந்து கொள்கிறார். அழைப்பை யார் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க மனசுடைய ஆழத்தில் நீ ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற அப்படிங்கிற உள் உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அது கர்த்தருடைய பிள்ளையாக வாழக்கூடிய பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் கேட்கும். எல்லா நபருக்கும் மாறுபடலாம், ஆனால் பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் பேசும், கேட்கும். அது நேரடியாக தேவன் நம்மோடு பேசி அந்த அழைப்பு உருவாகலாம். ஆபிரகாம், மோசே, கிதியோன், சாமுவேல், ஏசாயா, எரேமியா இவங்க சில பேருக்கு தேவ செய்திகள் வழியாக இந்த அழைப்புகள் வெளிப்படலாம். வேறு சிலருக்கு தரிசனங்கள், சொப்பனங்கள் இது வழியாக இந்த அழைப்புகள் வெளிப்படலாம். இன்னும் சிலருக்கு வேத வசனத்தின் மூலமாக நாம் அழைப்பை தெரிந்து கொள்ளலாம். தங்களுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் மூலியமாக ஊழிய அழைப்பை நம்மளால் உறுதி செல்ல முடியும். எலிசாவுக்கு ஒரு அடையாளம் இருந்துச்சு. எலியாவுடைய சால்வை எலிசா மேலே விழுந்துச்சு. ஆமோன் ஆமோஸ் ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கும் பொழுது இந்த அழைப்பு கடந்து வந்துச்சு. பேதுரு மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது அழைக்கப்பட்டார். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அழைக்கப்பட்டார். பவுல் தமஸ்கு வீதியில் நீ துன்பப்படுத்தப்பட துன்பப்படுத்துகிற இயேசு நான் தானே அப்படிங்கிற வார்த்தையின் வழியாக அழைக்கப்பட்டார். தீமோத்தேயு அழைக்கப்பட்டார். எரேமியா அழைக்கப்பட்டார். உங்கள் மேலே அந்த அழைப்பு இருக்கா? கிறிஸ்துவுக்குள் பெரிய